வேற எங்கேயாவது இறந்து போனதுல ஒரு போட்டோவையும் வைத்து பூசாரிகள் அதை இரண்டையும் பிரயோகனம் செய்வாங்க. மந்திர பிரயோகனம். அதை கெட்ட பிரயோகனமாகப்படுது அஷ்டமி நாட்களில் செய்வாங்க. அவங்களுக்கு வந்து தீராத தலைவலியை கொடுக்கும், உடல் பாதிக்கப்படும், வயிறு வலி ஏற்படும், இருதய வலி ஏற்படும், முதுகு வலி ஏற்படும். பதிவு ஆறு, இறந்து போன போட்டோ வைத்து உயிரோடு இருக்கிறவருடைய போட்டோ சேர்த்து அவங்களை செய்யக்கூடிய ஏவல் தோஷம் நீங்க. அமே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இறந்து போன போட்டோ வைத்து உயிரோடு இருக்கக்கூடிய போட்டோவும் கொடுத்து அந்த இருவருக்கும் வந்து பில்லி சுனிய மாந்திரிக வழக்கு போல இது ஒரு ஏவல் தோஷத்தை உருவாக்குவாங்க. அப்படி பார்க்குறப்ப அதோட விளக்கமும் அதற்கு உண்டான தீர்வும் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உயிரோடு இருக்கவங்களுடைய போட்டோவும் வேற எங்கேயாவது இறந்து போனதுல ஒரு போட்டோவையும் வைத்து பூசாரிகள் அதை இரண்டையும் பிரயோகனம் செய்வாங்க, மந்திர பிரயோகனம். அப்படி பார்க்குறப்ப இந்த சுரைக்கூடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? காஞ்சி காஞ்சி இருக்கும் சுரைக்கூடு, சுரக்காய் இருக்கு பார்த்தீங்களா? சுரக்காய் வந்து காஞ்சி சுரைக்கூடாக உள்ளும். அந்த சுரைக்கூட்டுக்குள்ள இந்த உயிரோடு இருக்கக்கூடிய போட்டோவும் அந்த இறந்து போனவங்களோட போட்டோ ஒன்றா வைத்து அதுக்குள்ள அவங்க சம்மந்தப்பட்ட துணியாக இருக்கலாம், முடியாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம், அதை உள்ளே வைத்து அதை கெட்ட பிரயோகனமாகப்படுது அஷ்டமி நாட்களில் செய்வாங்க. அப்படி செய்யும் பொழுது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உயிரோடு இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தீராத தலைவலியை கொடுக்கும், உடல் பாதிக்கப்படும், வயிறு வலி ஏற்படும், இருதய வலி ஏற்படும், முதுகு வலி ஏற்படும். மேலும் பார்க்கறப்ப அவங்களுக்கு வந்து சரியா தூக்கம் இருக்காது, சரியா சாப்பிட மாட்டாங்க, எந்த நேரம் பார்த்தாலும் எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பார்க்கறப்ப அந்த கெட்ட மந்திரவாதி அவங்களுக்கு பூஜை பண்ண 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 இவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியக்காரன் போல ஆயிருவாங்க. அப்படி பார்க்கறப்ப இன்னைக்கு நம்ம தமிழகத்துல சென்னையில் நிறைய இளைஞர்கள், சகோதர சகோதரிகள் இன்னைக்கு வந்து குடும்பத்தை வெறுத்து, அம்மா அப்பா வெறுத்து, என்னால சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை உருவாக்கி திருமணமாகி முப்பது நாள் கூட வாழ மாட்டாங்க. இந்த பையனை பார்த்தா திடீர்னு பார்த்தா போய் தண்ணி அடிச்சுக்கிட்டு சிகரெட்டு, கஞ்சா, போதை வஸ்துக்களுக்கு ஆளாகிக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனை போய் நிறைய சிக்கி இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் சின்னாபின்னமாகிட்டு இருக்குது. அப்படி பார்க்கிறப்ப இந்த உயிரோடு இருக்கக்கூடிய போட்டோவையும் இறந்து போன போட்டோவையும் வைத்து செய்யப்பட்ட அந்த seivinai தோஷமாகப்பட்டது குடும்பங்களை வந்து ஸ்லோ பாய்சன் போல கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு அந்த குடும்பத்துல வந்து வாரிசே வாரிசே இல்லாத அளவுக்கு ஆக்கிறது. அப்படி பாதிக்கப்பட்ட என்னுடைய சகோதர சகோதரி யாராக இருந்தாலும் நமது ஆலயத்துக்கு நீங்க வரலாம். நிரந்தரமான தீர்வு நமது அம்பாள், உங்க அம்பாள் நமது சோட்டானிக்கரை bagavathiamman வந்து உங்களுக்கு நிரந்தரமாக தீர்வு அளிப்பாள். அப்படி பார்க்கிறப்ப எப்பேற்பட்ட பில்லி சூனிய மாந்திரிய வழக்குகளாக இருந்தாலும் சரி, ஏன் இது மூலியமா பைத்தியக்காரனாக கூட ஆயிருந்தாலும் சரி, இனி நீங்க கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, அம்பாள்கிட்ட சரணாகதி அடைங்க. நிச்சயமா உங்களுக்காக ஒரு நாள் சிறப்பு பூஜையாக நாங்க செய்து அதை வேரோடு அழித்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை நம்ம அம்பாள் வந்து உங்களுக்கு கொடுப்பா. இறந்து போன உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி அம்பாள் உங்களுக்கு கொடுப்பா. அமே நாராயணா.